தீமைகளும் தீர்வும். இந்த தொடரில் எனக்கு ஒரு வரலாற்று குறிப்பு நினைவு வருகிறது. எகிப்தில் ஒரு ஆசிரியர் ஹசன் அல் பன்னா அவர்கள் தீமைக்கு எதிராக எப்படி குரல் கொடுத்தார்கள் என்ற ஒரு புதிய அணுகுமுறை நான் படித்திருக்கின்றேன். அவர் மது குடிக்கும் இடத்திலே சென்று விடுவார். மக்கள் மது குடித்துக் கொண்டிருப்பார்கள். அதே நேரத்திலே அவங்க இருக்கிற அந்த பழக்கம், அந்த உக்காவை அவர்கள் குடிப்பது. அங்கு நெருப்பு இருக்கும், அந்த நெருப்பு கங்கங்கள் இருக்கும். அவர் உக்கா அடித்துக் கொண்டிருப்பார்கள், மதுவும் குடித்துக் கொண்டிருப்பார்கள். இவர் அங்கு சென்று விடுவார். அந்த உக்காவில் இருக்கின்ற ஒரு நெருப்பு கங்கை எடுத்து மக்களுடைய மத்தியில் போடுவார். மக்கள் பயந்து விடுவார்கள், என்ன ஆகிவிட்டது? உடனே சொல்லுவார், இந்த நெருப்பை கொண்டு பயந்து விட்டீர்களா? அந்த நெருப்பை கொண்டு நீங்கள் பயப்பட வேண்டுமே. இந்த வாழ்க்கைக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அந்த வாழ்க்கையிலே உங்களுடைய வாழ்க்கை கணக்கை நீங்கள் கொடுக்க வேண்டியது இருக்கிறது. இந்த தவறுகள், இந்த தீமைகள் உங்களுக்கு நரகத்துக்கு இட்டு செல்லும் அல்லவா? அந்த நெருப்பை நீங்கள் அஞ்சக்கூடாதா? அந்த நெருப்பை கொண்டு உங்களுக்கு கவலை இருக்கக்கூடாதா? இந்த சிறிய ஒரு நெருப்பை கொண்டு நீங்கள் பயந்து விட்டீர்கள் என்று ஒரு தீமை நடந்து கொண்டிருக்கின்ற அந்த இடத்தில் சென்று அவர் இந்த தீமைக்கு எதிராக குரல் கொடுக்கின்றார், ஒரு சிந்தனை கொடுக்கின்றார், ஒரு பாதையை காட்டுகின்றார். ஒரு அச்சத்தின் பக்கம், அந்த நரகத்தினுடைய அந்த அபாயத்தின் பக்கம் அவர்களுடைய கவலை கொண்டு வந்து அந்த தீமைகளிலிருந்து விடுபடுவதற்கு முயற்சி செய்கின்றார். இன்றைய இளைய சமுதாயம் புரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இதுதான் வாழ்க்கை நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தன்னை படைத்த இறைவனை மறந்து இருக்கின்றார்கள். வாழ்க்கைக்கு பிறகு ஒரு கணக்கு இருக்கிறது மறந்து விட்டார்கள். அவர்கள் மீது நமக்கு கவலை இருக்க வேண்டும். எப்படி அந்த அறிஞர் ஹசன் அல் பன்னா அவர்களுடைய கவலை இருந்ததோ, நாம் நேராக அவருடைய களங்களுக்கும் செல்ல வேண்டும், அவர்களுடன் உரையாட வேண்டும், பேச வேண்டும். இதுவும் ஒரு தீர்வாக நாம் பார்க்க வேண்டும்.